Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் Wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம சேனலில் டபிள்யூ பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி டபிள்யூ இன்னொரு ஷோவான ட்ரிபிள் ஏ ரெஸ்லிங் கம்பெனி, இப்போ நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் ட்ரிபிள் ஏ ரெஸ்லிங் கம்பெனியை டபிள்யூ வாங்கிட்டாங்க. வீக்லி வீக்லி அவங்க தான் டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. டபிள்யூ ரெஸ்லர்ஸில் அங்கே போய் சண்டை போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். அந்த வகையில் இதை யூடியூப்பில் தான் டபிள்யூ பார்த்தீங்கன்னா ஃபுல் எபிசோடாக லைவ் எபிசோடில் பார்த்தீங்கன்னா ஃபுல் எபிசோடு இருக்கும் டெலிகாஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றியும் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ண முடியுமா தினமும் ஒரு சில ரசிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. காய்ஸ், நம்ம கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெசல்மேனியாவுக்கு வந்துட்டோம். ஏன்னா பிப்ரவரி மந்த் வந்துட்டு ஏப்ரல் மந்த் பார்த்தீங்கன்னா டபிள்யூ வந்து ரெசல்மேனியாவை நடத்த போகிறாங்க. இப்படியே நம்ம ரெசல்மேனியாவுக்கு பக்கத்தில் வரும்போது ரெசல்மேனியாவுக்காக டபிள்யூ பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் போட்டிருப்பாங்கல்ல, அதை பற்றின ரைவல்ரியாக சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நம்ம Roman Reigns தான் பார்த்தீங்கன்னா ரெசல்மேனியாவுடைய கதாநாயகன். ஏன் அப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இது அவருடைய பதினொன்றாவது wrestlemania. பதினோரு தடவை பார்த்தீங்கன்னா டபிள்யூல ரெசல்மேனியாவை மெயின் ஒன்றில் ஆடி ஒரு மிகப்பெரிய சாதனை பண்ணியிருக்காரு. என்னப்பா சொல்கிற, இது அவருடைய பதினொன்றாவது ரெசல்மேனியானா பன்னெண்டு மெயின் இவெண்ட் விளையாடிருக்கோம்ல அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலி ஒரு வருஷத்தில் ரெண்டு மெயின் இவெண்ட் வேறு Roman Reigns விளையாடிருக்காரு. இப்போ ஒரு பெரிய சாதனைலாம் பண்ணியிருக்கிற நம்ம Roman Reigns வந்து இந்த வருடம் ரெசல்மேனியாவில் சிஎம் பங்கு அகேன்ஸ்டாக ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பாக மோதுறாரு. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தானே. ஆனால் நாங்கள் ஆரம்பத்தில் போட்டு வச்ச திட்டமே வேறப்பா அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய ஃபஸ்ட்டு பிளானை பற்றி இப்போதைக்கு ரிவீல் பண்ணியிருக்கிறாங்க. டபிள்யூ டபிள்யூ பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து லாஸ்ட் இயர் wrestlemania, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரெசல்மேனியாவுக்கு அப்புறமா இதை நம்ம நெக்ஸ்ட் இயர் நடத்தணும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய திட்டம் போட்டு வச்சுருந்தாங்க. அதில் ஒன்று தான் பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸ்க்கும் செத் ரோலின்ஸுக்குமான brother versus brother for the title match, ஒரு பிக்கஸ்ட் எவர் மேட்ச். இந்த மேட்சை பார்த்தீங்கன்னா டபிள்யூ வந்து வரலாறு காணாத அளவுக்கு ஒரு பெரிய மேட்சாக நடத்தணும், ரசிகர்கள் மத்தியில் ஒரு பெரிய மூமெண்ட்டை கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சி செத் ரோலின்ஸ்க்கும் ரோமன் ரெயின்ஸ்க்கும் ஒரு மேட்சை கன்ஃபார்ம் பண்ணி வச்சுருந்தாங்க. ஆக்சுவலி போன வருஷம் wrestlemania பார்த்த எல்லாருக்குமே தெரியும், துரோகத்தின் உச்ச விளம்பாக தான் பார்த்தீங்கன்னா செத் ரோலின்ஸ் வந்து போன வருஷம் ரோமன் ரெயின்ஸை பீட் பண்ணியிருப்பார். ரோமன் இருக்க எல்லாத்தையுமே பிடுங்கியிருப்பார். ஸோ அப்படி அவங்களுக்குள்ள ஒரு ஐகானிக்கான ஸ்டோரி நடந்திருக்கும். அதோடைய எண்டிங்கை பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் முடிகிற மாதிரி ஒரு மேட்சை டபிள்யூ நடத்தலாம் அப்படிங்கிற மாதிரி ட்ரை பண்ணியிருந்தாங்க. ஆனால் செத் ரோலின்ஸ்க்கு எதிர்பாராத நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய இன்ஜுரி ஏற்பட்டுருச்சு. அவரால் சண்டை போட முடியாது அப்படிங்கிறதுனால இந்த ஸ்டோரி எங்கெல்லாமோ சுற்றி கடைசியில் சிஎம் பங்க் ஹெவி வெயிட் சாம்பியன் ஆகி இப்போ அதே மாதிரி சிஎம் பங்குக்கும் ரோமன் ரெயின்ஸுக்கும் நடக்குது. ஒருவேளை செத் ரோலின்ஸ்க்கு இன்ஜுரி எதுவுமே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் same Roman Reigns Royal Rumble வெற்றி பெற்றிருப்பார், சேம் செத் ரோலின்ஸை சேலஞ்ச் பண்ணியிருப்பார், சேம் இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெசல்மேனியா மேட்ச் நடந்திருக்கும். சரி, அப்போ இங்கே கூட இருக்கிற சிஎம் பங்குக்கு பிளான் இருக்கான்னு கேட்டிங்கன்னா அதையும் அவங்க போட்டு வச்சுருக்கிறாங்க.
இது one of the then bigger than ஒரு மிகப்பெரிய ட்ரீம் மேட்ச்னு சொல்லலாம். என்னப்பா ரொம்ப பில்டப் தெரியாது, என்ன மேட்ச்னு கேட்டிங்கன்னா C M Punk versus Cody Rhodes for the undisputed title match. Actually W W E பார்த்தீங்கன்னா இதை வெற்றி பெற்று சிஎம் பாங் கோடி ரோட்ஸ் கூட மோதுறத ஒரு பெரிய ஐகானிக் மூமெண்ட்டாக வச்சுருந்தாங்களாம். அதாவது Cody Rhodes undisputed champion, Royal Rumble வெற்றி பெற்று ரோமன் சேலஞ்ச் சேலஞ்ச் பண்ணிட்டாரு. எலிமினேஷன் சேம்பர் அப்படிங்கிறது சிக்காகோவில் நடக்குது. ஸோ இந்த வருடம் நடக்க போகிற எலிமினேஷன் சேம்பர் சிக்காகோவில் தான் நடக்குது. அது சிஎம் பாங்குடைய ஹோம் டவுன். அந்த ஹோம் டவுன், அதாவது தன்னுடைய சொந்த ஊரில் ஒரு எலிமினேஷன் சேம்பர் வெற்றி பெற்று ரசல்மேனியாவில் கோடி ரோட்ஸ் கூட மோதுறது. ஆக்சுவலி இது ஃபஸ்ட் எவர் மேட்ச். இதுக்கு முன்னாடி கோடி ரோட்ஸுக்கும் சிஎம் பங்குக்கும் இந்த பெரிய லெவலில் ஹெட்டிங்கில் ஒரு மேட்ச் நடந்து கிடையாது. இவங்களுக்குள்ள ஒரு மேட்ச் நடக்கும் போது அது ஒரு பெரிய லெவலாக இருக்கும் அப்படிங்கிறதுனால டபிள்யூ பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய ட்ரீம் மேட்சாக wrestlemania நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. பட் ஆனால் இது நடக்காமல் போகிறதுக்கு காரணம் டபிள்யூ பார்த்தீங்கன்னா எதிர்பாராத சூழ்நிலையில் ட்ரூ மாக்கின்டரை சாம்பியன் ஆக்கியாச்சு. அண்ட் அதே நேரத்தில் அதுக்கு முன்னாடியே சிஎம் பங்க் ஹெவி வெயிட் champion ஆக்கியாச்சு. இப்படிங்கிற பல காரணத்தினாலும் சந்தர்ப்ப சூழ்நிலையும் இந்த ரெண்டு மேட்சும் நடக்காமல் போயிருச்சு அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஆக்சுவலி நடக்க வேண்டியது வேறு, இப்போ நடக்கிறது வேறு. இந்த ஆர்டிக்கலில் சொல்லியிருக்க விஷயம் என்னதுன்னா, சாமி சைன் பார்த்தீங்கன்னா டபிள்யூ சாம்பியன் வின், பட் ஆனால் டபிள்யூ பார்த்தீங்கன்னா ராயல் ரம்பிளில் அதை சாய்ஸ் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இதுக்கான முழு விளக்கத்தை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது ஒரு சின்ன ஹெட்லைன் தான். அந்த வெப்சைட்டில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ட்ரூ மாக்கிண்டருக்கும் சாமி சைனுக்கும் டபிள்யூ பார்த்தீங்கன்னா ராயல் ரம்பிள் நடத்தும் போது சாமி சைனுக்கு கிடைக்கிற அந்த ஆதரவை பார்த்து ட்ரூ வந்து மறந்துட்டாராம். ஸோ அப்போது சாமி சைன் வந்து ஒரு விஷயத்தை டபிள்யூட்ட கேட்டாராம், எனக்கான டபிள்யூ சாம்பியன்ஷிப் பண்ண வாய்ப்பை நீங்கள் தரேன்னு சொல்லியிருக்கீங்க, பட் ஆனால் ஃப்யூச்சர் ஃப்யூச்சர்னு சொல்லியிருக்கிறீங்க. ஸோ இந்த க்ரௌடு வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாப்பாக இருக்குது. ஸோ இதில் வந்து நீங்கள் என்ன அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன் ஆக்கிட்டீங்கன்னா அது ஒரு நல்ல விஷயமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்களாம். ஆனால் டபிள்யூ தரப்பில் இருக்கிற ட்ரிபிள் ஹெச் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ட்ரூவை நாங்கள் இப்போ தான் ஸ்டோரிக்கு மூவ் பண்ணியிருக்கிறோம், ரெசல்மேனியாக்கான பிளானே போட்டு வச்சுட்டோம், இந்த நேரத்தில் உங்களை சாம்பியன் ஆக்க போகிறது கிடையாது, பட் இதே சவுதி அரேபியாவில் நீங்கள் கண்டிப்பாக சாம்பியன் ஆவீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்களாம். ஸோ அப்படி பார்க்கும்போது சாமி சைன் நெக்ஸ்ட் இயர் ரெசல்மேனியாவில் மேபி ஒரு சாம்பியன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த வருடம் அவர் சாம்பியன் ஆகிறதுக்கு துளி கூட வாய்ப்பு கிடையாதான். அதனால தான் அவர் தோக்க வச்சுட்டாங்களாம். ஸோ ஆனால் வாயால் வாய் திறந்து சாமி சைனே கேட்டிருக்காரு, என்ன இந்த சவுதி அரேபியா மக்கள் மத்தியில் சாம்பியன் ஆக்குங்கன்னு. ஆனால் டபிள்யூ தான் பார்த்தீங்கன்னா இவர் ஆக்காமல் விட்டுட்டாங்களாம். அதை ரிவீல் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. நம்ம ட்ரிபிள் ஹெச் பார்த்தீங்கன்னா நம்பிக்கை கொடுக்குறாரு, பட் நான் எப்போ தான் சாமி சைனை சாம்பியன் ஆக்குவாருன்னு தெரில. மேபி நெக்ஸ்ட் இயர் wrestlemania பார்த்தீங்கன்னா டபிள்யூடைய சவுதி அரேபியாவில் நடத்துது, அதில் ஏதாவது வாய்ப்பு கொடுக்குறாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
காய்ஸ், இன்னைக்கான செய்திகளை தொடர்ந்து ட்ரிபிள் ஏ ரெஸ்லிங் கம்பெனியில் என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். லூச்சா லிப்ரே வேர்ல்டு வைடை பொறுத்த வரைக்கும் இது டபிள்யூ ஒரு ப்ரீ பாஸ் ஷோ தான். ஸோ நீங்கள் யூடியூப்பில் ஃப்ரீயாகவே பார்க்கலாம் கைஸ். நீங்கள் டபுள் சேனல் எடுத்துக்கோங்க, அதில் லைவ் ஆப்ஷன் போங்க, ஃபுல் ட்ரிபிள் ஏ எபிசோடு இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ட்ரிபிள் ஏ ஷோவோடைய ஓப்பனிங்காக ட்ரிபிள் ஏடைய mega heavyweight champion W intercontinental champion Dirty Dominik Mysterio இவர் தான் ட்ரிபிள் ஏவுடைய ஃபேஸ் ஆஃப் the ரெஸ்லருங்க. நீங்கள் நம்பட்டாலும் அதுதான் நிஜம். ரோமன் ரெயின்ஸுக்கு எப்படி ஒரு வரவேற்பு கிடைக்குமோ அந்த மாதிரி மெக்சிகோவில் இவருக்கு ஒரு பெரிய வரவேற்பு கிடைக்கும். வந்தது மட்டும் இல்லாமல் நான் இன்னும் வந்துட்டேன், என்னோடய டைட்டில் டிஃபெண்ட் பண்ண ரெடியாக இருக்கேன்னு சொல்லும்போது அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா வைகிங்கோ வராரு. ஆக்சுவலி வைகிங்கோ கூட தான் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஓமாஸ் இருக்கிறாரு, எடுபடி ஓமாஸ்ன்னு சொல்லலாம். ஏன்னா அவர் அந்த அளவுக்கு தான் இருக்கிறாரு. இவர் என்ன சொல்கிறாருன்னா, நெக்ஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா டபிள்யூ வந்து இவங்களுக்குள்ள ஒரு கான்ட்ராக்ட் சைனிங் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா இந்த டைட்டில் மேட்ச் நடக்கும் போது அதில் நான் மீண்டும் சாம்பியன்ஷிப் வின் பண்ணி மூணாவது முறையாக நான் வந்து டபிள்யூ மெகா சாம்பியன் ஆக போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வைக்கிங்கோ சொல்லியிருக்காரு. ஸோ வைக்கிங்கோ பார்த்தீங்கன்னா இன்னும் இரண்டு வாரம் கழிச்சு டாமினிக் மிஸ்டரியை கூட ட்ரிபிள் ஏ சாம்பியன்ஷிப்பாக மோத போகிறாரு. அண்ட் இன்னைக்கு மெயின் மேட்சை பாருங்களேங்க, இட்ஸ் வேறு level. Octagon versus Dragon Lee versus Rey Fenix versus El Grande Americano ஒரு ஃபேட்டல் ஃபோர் வே மேட்ச். நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் ஒரு வாளுக்காக ஒரு குவாலிஃபை மேட்ச் நடக்குன்னு. அதோடைய ரெண்டாம் கட்ட குவாலிஃபை மேட்ச் தான் நடக்க போகுது. அண்ட் இதை தவிர வந்து டபிள்யூடபிள்யூடைய ரெஸ்லராக இருக்கிற ஈத்தன் பேஜ் மற்றும் செல்சி கிரீன் அவங்களுடைய மிக்சடு டேக் டீம் சாம்பியன்ஷிப்பை பார்த்தீங்கன்னா இக்னோ அண்ட் லோலா விஸ் கூட டிஃபெண்ட் பண்ண போகிறாங்க. ஆக்சுவலி இன்றைக்கி நம்ம ஈத்தன் பேஜோடைய one of the mixed tag team பார்ட்னரான Chelsea green வரல, அவங்களால வர முடியலையாம். அதனால் ட்ரிபிள் ஏ ரெஸ்லிங் கம்பெனியில் இருக்கிற லா ஹேட்ரியாக இருக்காங்கல்ல, அவங்க தான் ஈத்தன் பேஜ் கூட இந்த டேக் டீம் சாம்பியன்ஷிப்புக்காக விளையாடுறாங்க. அதாவது அவங்களுக்கு பதில் இவங்க விளையாடுறாங்க. பட் ஆனால் mixed tag team championship match நடக்குது. ஸோ செல்சி கிரீனுடைய மிக்சடு டேக் டீம் சாம்பியன்ஷிப்பையும் வரும்போதே ஈத்தன் பேஜ் போட்டுட்டு தான் வராரு. இந்த மேட்சும் நடக்குது. ஆக்சுவலி செல்சி கிரீன் இல்லாததுனால இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பாவம் ஈத்தன் பேஜுக்கு ஒரு சப்போர்ட்டான ஒரு மிக்சடு டேக் டீம் பார்ட்னர் இல்லை. இக்னோ மற்றும் லோலாவிஸ் பார்த்தீங்கன்னா இதில் வெற்றி பெற்று நியூ டபிள்யூடைய ட்ரிபிள் ஏ டேக் டீம் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணியிருக்கிறாங்க. இது மிக்சடு டேக் டீம் சாம்பியன்ஷிப். இதை மட்டும் செல்சி கிரீன் அக்கா பார்த்தாங்க உசுரையே விட்டுருவாங்க. ஏன்டா டேக் டீம் சாம்பியன்ஷிப்பை ஒன்று நம்பி தந்தா இப்படி தோத்துட்டு வந்திருக்கியடான்னு. இப்போ செல்சி கிரீன்ட்ட எல்லா டைட்டிலுமே போயிடுச்சுங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா டாமினிக் மிஸ்டீரியோ மற்றும் எல் கிராண்டே அமெரிக்கானோ ரெண்டு பேரும் பேக் சைடில் பேசிட்டு இருக்காங்க. டூப்ளிகேட் அவர் வந்திருக்கா, அது யாருன்னு உனக்கு தெரியுமான்னு கேட்கும்போது தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அவனா டூப்ளிகேட்டு, ஆனால் அவன் தான் ஒரிஜினல் நமக்கு தெரியும். இன்றைக்கி மெயின் ஈவெண்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த எல் கிராண்ட் அமெரிக்கானோ தான் அந்த வாளுக்கான ஸ்குவாட் மேட்ச்சில் விளையாட போகிறார்ல. அப்போ அந்த இடத்துக்கு நம்ம ஓஜி எல் கிராண்ட் அமெரிக்கானோ வந்துட்டார். எஸ், நம்ம ஜாட் கேபிள் வந்தது மட்டும் இல்லாமல் ஒரு விலங்கு எடுத்து இவருடைய கையில் போட்டு விட்டுட்டு, நான் தான் ஒரிஜினல் எல் கிராண்ட் அமெரிக்கானோ, நான் போய் சண்டை போடுறேன், நீங்கள் இருந்துக்கோ அப்படின்னு சொல்லி மாட்டி விட்டுட்டு போயிட்டாருங்க. ஸோ மெயின் ஈவெண்ட்டில் விளையாட போகிறது நம்ம ஜாட் கேபிள் தான்.
அப்புறம் நெக்ஸ்ட் வீக் என்னெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க இதை பற்றி பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீக் ட்ரிபிள் த்ரெட்டாக பார்த்தீங்கன்னா டேக் டீம் சாம்பியன்ஷிப்பான ஒரு குவாலிஃபை மேட்ச். இது வந்து ட்ரிபிள் ஏ டேக் டீம் சாம்பியன்ஷிப்பான குவாலிஃபை மேட்ச். இதில் நம்ம எல் கிராண்டே அமெரிக்கானக்குள்ளே இருக்கிற அந்த பிரதர்ஸ் இருக்கிறாங்கல்ல, ப்ரானோ மற்றும் ராயனோ, அவங்க ரெண்டு பேரும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வைக்கிங் ரைடர்ஸ் அண்ட் அதுக்கப்புறமா ட்ரிபிள் ஏ ரெஸ்லிங் கம்பெனியோட டேக் டீம். அதே மாதிரி லாபாராக்கும் ஜாக்கரலுக்கும் நெக்ஸ்ட் வீக் ஒரு மேட்ச் நடக்க போகுது. அதே மாதிரி டாமினிக் மிஸ்டீரியோக்கும் வைகிங்குக்குமான ட்ரிபிள் ஏ ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பான கான்ட்ராக்ட் சைனும் நடக்க போதாங்க. அண்ட் மெயின் இவெண்ட் தமிழுக்கும் வந்துட்டோம். ஒரு fatal four way for the ஸ்குவாடுக்கான ஒரு குவாலிஃபை மேட்ச். இதில் நம்ம ஆப்டகன் கிட்டத்தட்ட பெண்டா மாதிரியே தான் இருப்பார். ஸோ ஆப்டகன், அதுக்கப்புறமா நம்ம ரே ஃபினிக்ஸ் டபிள்யூ சேர்ந்தவர் தான். அதுக்கப்புறமா டிராகன் லீ அவரும் டபிள்யூ சேர்ந்தவர் தான். கடைசியாக பார்த்தீங்கன்னா El Grande Americano, actually original El Grande Americano W பார்த்தீங்கன்னா அப்படி தான் ஒரு மென்ஷன் பண்ணி இன்றைக்கி அவருக்கு பேர் கொடுத்துருக்குறாங்க. இது என்னுடைய ஸ்பாட்டு, நான் தான் சண்டை போடுவேன்னு சொல்லிட்டு வராரு. ஆனால் உண்மை என்ன தெரியுமாங்க, மெக்சிகோ நாடு முழுக்க இந்த ஒரிஜினல் எல் கிராண்டே அமெரிக்கானோ யாருக்கும் பிடிக்கல. நம்ம ஜேட் கேபிள் பண்ணுற கேரக்டரை விட அவருக்கு பதிலாக இப்போ பண்ணிகிட்டு இருக்கிற லுட்விக் கேசரோட கேரக்டர் பிடிச்சிருக்குது. நீ போயிரு, அவனை வர சொல்லு அப்படிங்கிற மாதிரி மக்கள்லாம் சொல்கிறாங்க. பாவம் ஊடுகிட்டே அடிக்கிறாங்க. அண்ட் மேட்சும் நல்லா நடக்குது. வழக்கம் போல் எல் கிராண்டே அமெரிக்கானோ மாஸ்குள்ளே ஆயுதத்தை வச்சு அடித்து ஜெயிப்பார்ல, அதே மாதிரி மாஸ்க்குள்ளே ஆயுதத்தை வச்சு அடித்து இந்த மேட்ச்சில் அவர் ஜெயிச்சிட்டாரு. ஜெயிச்சதுக்கப்புறமா நம்ம எல் கிராண்டே அமெரிக்கானோ யாரை சொல்ல, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்குது. சரி, நம்ம தற்போதைய எல் கிராண்டே அமெரிக்கானோ லுட்விக் கேசர் வராரு. வந்த உடனே ஒரிஜினல் எல் கிராண்டே அமெரிக்கானோ ஜாட் கேபிள் கீழே இறங்கி போயிட்டார். ஸோ அப்போ மக்கள் மத்தியில் ஒரு வரவேற்பை பார்க்கணுமே லுட்விக் கேசருக்கு. எப்பா எப்பா லுட்விக் கேசருக்கு அந்த அளவுக்கு ஒரு வரவேற்பு மெக்சிகோவில் அந்த எல் கிராண்டே அமெரிக்கானோ கேரக்டரில். பட் ஆனால் கீழே இருக்கிற ஜாட் கேபிளை ஃபேன்ஸ் எல்லாம் ஹேட் பண்ணுறாங்க. இவங்களுக்குள்ள ஒரு மேட்ச் நடக்கும்போது யாரை ஜெயிக்க வைப்பாங்க யாரை தோக்க வைப்பாங்கன்னு தாங்க தெரில. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். பிடிச்சுன்னா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணிக்கோங்க. கைஸ், நீங்கள் ட்ரிபிள் ஏ ரெஸ்லிங் கம்பெனி பார்க்கணுன்னா டிவியில் பார்க்கணுன்னா நெட்ஃப்ளிக்ஸில் பார்க்க வேண்டாம். டபிள்யூ யூடியூப் சேனலில் லைவ் ஆப்ஷனில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க.